THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் மூன்று தலைமுறைகளுக்கும் மேல் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களில் ஒருவர்தான் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி. இவர் கோலிவுட் சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பிடித்து வைத்திருக்கிறார். வெண்ணிற ஆடை மூர்த்தி எம்ஜிஆர், சிவாஜி காலம் தொடங்கி ரஜினி, கமல், அஜித், விஜய் மட்டுமின்றி பல இளம் நடிகர்களோடும் நடித்திருக்கிறார். அந்த காலம் முதல் காமெடி நடிகராக மட்டுமல்லாது பல திரைப்படங்களில் வில்லனாகவும் அசத்தியிருக்கிறார். இந்நிலையில் வெண்ணிறாடை மூர்த்தியின் மனைவி புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அந்த வகையில் நடிகை வெண்ணிறாடை மூர்த்தியின் மனைவி வேறு யாரும் இல்லை, பலரும் அறிந்த பிரபல நடிகை manimala தான். இவர் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் மற்றும் sindhu bairavi உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஆனால் இவர்தான் நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தியின் மனைவி என பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.